நீங்கள் வாங்கும் paneer சுத்தமானதா இல்லை கலப்படமானதா எளிதாக கண்டறிய உதவும் டிப்ஸ். paneer என்பது பாலில் இருந்து தயார் செய்யப்படும் ஒரு உணவுப் பொருள். இதில் புரதம், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதனை அடிக்கடி சாப்பிடுவது நல்லது. ஆனால் தற்போது போலி paneer விற்பனைக்கு வந்துள்ளதால் இது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்ற அச்சம் எழுந்துள்ளது. போலி paneer இந்தியாவில் விற்கப்படுவதை சமீபத்திய ஆய்வுகள் அடையாளம் கண்டுள்ளன. கலப்பட பன்னீரிலிருந்து உண்மையான பன்னீரை எவ்வாறு கண்டறிவது குறித்து இங்கு காண்போம். வீட்டிலேயே இந்த paneer சோதனையை எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். முதலில் நீங்கள் வாங்கி வைத்துள்ள பன்னீரை வேக வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடன் சிறிதளவு அயோடினை சேர்க்க வேண்டும். இப்போது paneer நீல நிறமாக மாறினால் அது செயற்கையாக இருக்கலாம். உண்மையான paneer அதன் அசல் நிறத்தை தக்க வைத்துக் கொள்ளும். எனவே நிறம் மாறாமல் வெள்ளையாகவே இருந்தால் அது இயற்கையான முறையில் சுத்தமாக தயார் செய்யப்பட்ட paneer. தால் டெஸ்ட் மூலமாகவும் கலப்பட பன்னீரை கண்டறியலாம். அதற்கு வேக வைத்த பன்னீரை எடுத்து தண்ணீர் ஊற்றி குளிர்விக்க வேண்டும். அதனுடன் துவரம் பருப்பை சேர்த்துக் கொள்ளுங்கள். சுமார் பத்து நிமிடங்களுக்கு பிறகு தண்ணீர் வெளிர் சிவப்பு நிறமாக மாறினால் அது போலியானது. எந்த நிறமாற்றமும் இல்லை என்றால் paneer தூய்மையானது என்று அர்த்தம்.